இந்த கடை வந்து பார்த்தீங்கன்னா எங்கள் முன்னோர்கள், அதாவது எங்கள் தாத்தா ஆரம்பிச்சது. அதுக்கப்புறம் என் தகப்பனார் சந்தானம், என் பேர் கோவிந்தராஜ். இது கிட்டத்தட்ட 95 வருஷமா இருக்கு. 1930, அதாவது பிரிட்டிஷ்காரங்க வந்து 1942 நம்ம சுதந்திரம் கிடைச்சு. இது ஆங்கிலேயர் காலத்திலேயே நடத்தப்பட்ட கடை. அது 95 வருஷம் ஆச்சு. இன்னும் ஒரு 5 வருஷம் 2030 பார்த்தீங்கன்னா இந்த ஒரு கடை வந்து நூற்றாண்டு கொண்டாட போகிறோம். இந்த பருத்தி பாலோட நன்மைகள் பார்த்தீங்கன்னா, இந்த பருத்தி விதை இருக்கு பார்த்தீங்களா, காட்டன் சீடு, அதை ஊற வச்சு ஆட்டி அந்த பாலை மட்டும் எடுத்துருவோம். அந்த பால் வந்து இப்போ பார்த்தீங்கன்னா எங்கே பார்த்தாலும் ஹார்ட் அட்டாக் வருதுன்னு சொல்றாங்க, ஆஞ்சியோ பண்ணுறாங்க பார்த்தீங்களா. இந்த மாரடை போகிறது பூரா வந்து பிளாஸ்டிக் சர்ஜரி அது பண்ணுறாங்களா. இந்த பருத்தி விதை பால் வந்து பார்த்தீங்கன்னா அந்த அடப்பை நீக்கக்கூடிய சக்தி வந்து இந்த பருத்தி விதை பாலில் இருக்கு. இந்த பால் சாப்பிட்டோம்னா உள்ளே போய் அந்த அடப்பை பூரா நீக்கக்கூடிய சக்தி, இந்த ஹார்ட்ல அடப்பு வருது பார்த்தீங்கன்னா அடிக்கக்கூடிய. இதில் இனிப்பு வந்து கருப்பட்டி, நீங்கள் எவ்வளோ சாப்பிட்டாலும் சுகர் ஏறாது. பனை மரத்துல இருந்து வருது கருப்பட்டி. இந்த ஜீனியெல்லாம் பார்த்தீங்கன்னா கரும்புல இருந்து வர்றது ஐட்டம். இது வந்து கருப்பட்டியில் போடுறது. மதுரையிலே ஒரே கடை. இது வந்து கருப்பட்டி போட்டு பருத்தி பால் வந்து வெறும் 20 ரூபாய்க்கு தான் கொடுக்குறேன். கிளாஸ் பார்த்தீங்கன்னா இந்த கிளாஸ் ஃபுல்லாக வந்து 200 ml, அதாவது 1/4 லிட்டர் இந்த கிளாஸ். இந்த அளவுக்கு 200 ml வந்து பார்த்தீங்கன்னா 20 ரூபா. இது ஃபுல்லாக கொடுத்தோம்னா 25 ரூபா. இந்த
Hello Makkalay, welcome back another video. இப்போ வீடியோ பண்ணி எங்கே வந்து நம்ம மதுரையில் இருக்கிறோம். ஆக்சுவலாக நம்ம மதுரை கோயிலுக்கு வந்தோம். சரி, மதுரை வந்துட்டு கோயிலெலாம் பார்த்து முடிச்சிட்டோம். டைம் ஆகிடும்னு நினச்சோம், பட் ஆனால் டைம் ஆகல, சீக்கிரமே பார்த்து முடிஞ்சிச்சு. நம்ம மதுரை சீரிஸ் பார்ட் 1 பண்ண பார்த்தீங்களா, அப்போ இந்த கடை நான் பிளானில் வச்சிருந்தேன். பட் என்னன்னா அன்ஃபார்ச்சுனேட்லி என்னால் எடுக்க முடியாமல் போயிடுச்சு. மேபி அந்த டைமிங் சார் முன்னாடி போன கடை அப்படின்னு சொல்லி டைமிங் சரியாமல் எடுக்க முடியாமல் போயிடுச்சு. சரி, இன்னைக்கு வந்தோமே, இன்னைக்கு தான் பிளான் எதுவுமே பண்ணலங்க. இங்கே மதுரை வந்துட்டு தான் நான் நம்ம வேலை முடிஞ்சதுக்கப்புறம் சரி ஏதாவது எடுக்கலாம்னு சொல்லி தேடி தேடி எடுத்துட்டு இருக்கேன். அப்போ இந்த தோணுச்சு எனக்கு பருத்தி பால் நம்ம போன வாட்டி எடுக்கல, இந்த வாட்டி எடுக்கலாம்னு சொல்லிட்டு பருத்தி பால் கடை தான் வந்திருக்கோம். இந்த கடை தான் வந்து மதுரையில் ஃபர்ஸ்ட் வந்த கடைன்னு சொல்றாங்க. கிட்டத்தட்ட 95 வருஷமா இந்த கடை வந்து ரன் ஆகிட்டு இருக்காங்க. இந்த கடையோட பேரை படிக்கிறதுக்கே ரொம்ப பெரிய பேராக இருக்குது. நான் போர்டில் போகிற நீங்களே பாருங்க. 5 வருஷம் நானும் ஒரு வாட்டி படிச்சு தெளிக்கிறேன். திருமலை மடை கருப்பசாமி பருத்தி பால் கடைங்க. எவ்வளோ பெரிய பேர் பாருங்க. அதாவது இந்த காலத்துல எவ்வளோ பெரிய பேர் வச்சாங்கன்னா யாரும் திரும்பி கூட பார்க்க மாட்டாங்க. ஆனால் அந்த காலத்துல இருந்து இப்போ வரைக்கும் சரி இந்த பேர் வச்சு இது பண்ணிட்டு இருக்காங்க. உண்மையை சொல்லப்போனால் நமக்கு பருத்தி பாலை பற்றி எல்லாருக்குமே தெரியும். மேக்ஸிமம் பீப்புள்ஸ்க்கு வந்து தெரிஞ்சிருக்கும். மேக்ஸிமம் பீப்புள்ஸ்க்கு வந்து தெரிஞ்சிருக்கும் கண்டிப்பாக எவ்வளோ இதில் பெனிஃபிட்ஸ் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. அதான் மதுரை பிள்ளைங்க தான் கத்திட்டு போகுதுங்க. அதுதான் மேக்ஸிமம் பீப்புள்ஸ்க்கு வந்து பருத்தி பாலோட அதோட பெனிஃபிட்ஸ் என்னன்னு நிறைய தெரிஞ்சிருக்கும். அது மட்டும் இல்லாமல் நான் சொல்றதை விட அந்த அண்ணன் சொன்னார் பாருங்க ஒரு ஃப்ளோவில், அதாவது சந்தானம் பார்த்தா ஒரு காமெடியா வரும் பாருங்களா, என்னை விட அவர் ஃப்ளோவா சொல்லுவாரு, அதை கேளுங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதே மாதிரி என்னை விட அவர் ஃப்ளோவா சொல்லுவாரு, அதை கண்டிப்பா நீங்க கேளுங்க. இதுல எக்கச்சக்க பெனிஃபிட்ஸ் இருக்கு, எக்கச்சக்க மருத்துவ குணங்கள் இருக்குங்க. இப்போ இந்த பருத்தி பால் தான் நம்ம ட்ரை பண்ணலாம்னு இருக்கோம். மதுரையில இது ஒரே ஒரு பிரான்ச் தாங்க. இவங்க கடை இது ஒன்னே ஒன்று தான், மற்ற எத்தனை இருக்குன்னு தெரியல. இவங்க கடை இது ஒன்னே ஒன்று தான். நம்ம இந்த கடை தான் அதான் மெயின் பிரான்ச்சுக்கு வந்தோம். 95 வருஷம், இன்னும் 5 வருஷம் கொண்டுனா 100வது நாள், சாரி 100 வருஷத்துக்கான விழாவை கொண்டாடுவாங்க. அப்படிப்பட்ட ஒரு கடை. இந்த கடைக்கு வந்துட்டு இல்லைங்க. இந்த கடையை பத்தின வரலாறு எனக்கு ஒன்றும் தெரியாது, நம்ம அவர்கிட்டே போய் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
சார், என் பேர் வந்து கோவிந்தராஜ்.
இந்த கடை வந்து பார்த்தீங்கன்னா எங்கள் முன்னோர்கள், அதாவது எங்கள் தாத்தா ஆரம்பிச்சது. அதுக்கப்புறம் என் தகப்பனார் சந்தானம், என் பேர் கோவிந்தராஜ். இது கிட்டத்தட்ட 95 வருஷமா இருக்கு. 1930, அதாவது பிரிட்டிஷ்காரங்க வந்து 1947 நம்ம சுதந்திரம் கிடைச்சு. இது ஆங்கிலேயர் காலத்திலேயே நடத்தப்பட்ட கடை. அது 1930 பார்த்துக்கோங்க. இப்போ வந்து 2025 இருக்கு, 95 வருஷம் ஆச்சு. இன்னும் ஒரு 5 வருஷம் 2030 பார்த்தீங்கன்னா இந்த ஒரு கடை வந்து நூற்றாண்டு கொண்டாட போகிறோம். இந்த பருத்தி பாலோட நன்மைகள் பார்த்தீங்கன்னா, இந்த பருத்தி விதை இருக்கு பார்த்தீங்களா, காட்டன் சீடு, அதை ஊற வச்சு ஆட்டி அந்த பாலை மட்டும் எடுத்துருவோம். அந்த பால் வந்து இப்போ பார்த்தீங்கன்னா எங்கே பார்த்தாலும் ஹார்ட் அட்டாக் வருதுன்னு சொல்லுவாங்க, ஆஞ்சியோ பண்ணுறாங்க பார்த்தீங்களா, இந்த மாரடை போகிறது பூரா வந்து இந்த பிளாஸ்டிக் சர்ஜரி அது பண்ணுறாங்களா. இந்த பருத்தி விதை பால் வந்து பார்த்தீங்கன்னா அந்த அடப்பை நீக்கக்கூடிய சக்தி வந்து இந்த பருத்தி விதை பாலில் இருக்கு. இந்த பால் சாப்பிட்டோம்னா உள்ள போய் அந்த அடப்பை பூரா நீக்கக்கூடிய சக்தி, இந்த ஹார்ட்ல அடப்பு வருது பார்த்தீங்கன்னா அடிக்கக்கூடிய. இதுல இனிப்பு வந்து கருப்பட்டி, நீங்க எவ்வளவு சாப்பிட்டாலும் சுகர் ஏறாது. பனை மரத்துல இருந்து வருது கருப்பட்டி. இந்த ஜீனி எல்லாம் பார்த்தீங்கன்னா கரும்புல இருந்து வர்றது ஐட்டம். இது வந்து கருப்பட்டியில போடுறது. மதுரையிலே ஒரே கடை. இது வந்து கருப்பட்டி போட்டு பருத்தி பால் வந்து வெறும் 20 ரூபாய்க்கு தான் கொடுக்குறேன். கிளாஸ் பார்த்தீங்கன்னா இந்த கிளாஸ் ஃபுல்லாக வந்து 200 ml, அதாவது 1/4 லிட்டர் இந்த கிளாஸ். இந்த அளவுக்கு 200 ml வந்து பார்த்தீங்கன்னா 20 ரூபா. இது ஃபுல்லாக கொடுத்தோம்னா 25 ரூபா இந்த கிளாஸ் பருத்தி பால். இந்த பருத்தி விதை பால் வந்து ஆட்டாக்கு ஒரு ரெண்டாவது வந்து இந்த இனிப்பு வந்து சுகர் எவ்வளோ போட்டாலும் சுகர் ஏறாது. இந்த பொடி இருக்கு பார்த்தீங்களா, சித்திரத்தை சுக்கு திப்பிலி ஏலக்காய். சித்திரத்தை தொண்டை புண்ணுக்கு, திப்பிலி ஏர் ஃப்ரீயா போகும், சுக்கு சளிக்கு, ஏலக்காய் நரம்பு பிரச்சனைக்கு. இந்த காப்பர் வசல் இருக்குல்ல, செம்பு பானை இருக்கு பார்த்தீங்களா, இந்த செம்பு பானை வச்சு சாப்பிட்டா கை கால் நடுக்கம் வராது. இந்த பானையை வச்சு நரம்பு தளர்ச்சி இருக்கு பார்த்தீங்களா, கிடுகிடுன்னு ஆடும் இந்த கை, அந்த நடுக்கம் வராது. இந்த பருத்தி பாலை நீங்க சூடா சாப்பிடும்போது உள்ள சளி வந்து மார்புல வந்து உறைஞ்சு போயிருக்கும், அல்வா மாதிரி உறைஞ்சிருக்கும். நீங்க குடிக்கும் போது அப்படியே மிளகு அதை உருகும், அதாவது மெல்ட் ஆகும். மெல்ட் ஆகி காலையில மோசமோட கண்ணுக்கு தெரியாம போயிடும். உணவே மருந்து. இந்த பருத்தி பால் சாப்பிட்டோம்னா நமக்கு நிறைய நன்மைகள் இருக்கு. இம்யூனிட்டி பவர் ஜாஸ்தியாகும். புதுசு புதுசாக வைரஸ் வருதுன்னு சொல்றாங்க பார்த்தீங்களா, கொரோனா ஒமிக்ரான் இதெல்லாம் சொல்றாங்க 2019 20லாம். இந்த பொடி வந்து ஒரு கராத்தா மாஸ்டர் மாதிரி நம்மளை பாதுகாக்கும். சுக்கு ஏலக்காய் சித்திரத்தை இதெல்லாம் வந்து மெடிசன், ஊசி மாத்திரை செய்யறவங்க இது வந்து நம்மளை உடம்பை பாதுகாக்கும். முன்னோர்கள் வழிப்படி இந்த மருந்தெல்லாம் வந்து ஆதி காலத்தை செஞ்சாங்க. இப்பதான் ஊசி, தலை வலிக்குதா ஊசி, கை கால் வலிக்குதா ஊசி, இதெல்லாம் வந்து உணவுலே சரி பண்ணிக்கிறது. உணவே மருந்து. உணவுல சாப்பிட்டோம்னா பின்காலத்துல நல்லா இருக்கலாம். இப்போ எதுக்கு எடுத்தா ஊசி போட்டோம்னா ஒரு 60 வயசுக்கு அப்புறம் கிட்னி ஃபெயிலியர் ஆயிரும், டயாலிசிஸ் பண்ற அளவுக்கு போயிடும். அதனால மேக்சிமம் வந்து ஊசி மாத்திரை உணவுலே சரி பண்றதுக்கு பார்த்துக்கோ. உணவே மருந்து. இந்த கடை வந்து மறைமுக சேவை, மக்களுக்கு வருக ஆரோக்கியம் பெருக, இதான் என் கடையோட சேவையை. மக்களுக்கு வந்து குறைஞ்ச விலையில நல்ல தரமான பொருளை கொடுக்குறோம். இது 95 வருஷமா இருக்கு, இன்னைக்கு வரைக்கும் நடந்துகிட்டு இருக்குன்னா காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா இதோட சரக்கோட தெளிவு,
மேலே செஞ்சுட்டே பேசுங்க.
இந்த குவாலிட்டி குவான்டிட்டி எல்லாமே வந்து தரமாக கொடுக்குறனால. இந்த தேங்காய் இருக்கு பார்த்தீங்களா, தேங்காயில வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஜாயிண்ட்ல வந்து ஆயில் இருக்கும். இந்த ஆயில் வந்து நம்ம மூவ்மெண்ட் இருக்கணும்னா நல்ல கொழுப்பு கெட்ட கொழுப்புன்னு ரெண்டா பிரிக்கலாம். இந்த தேங்காயெல்லாம் நம்ம சேர்த்தோம்னா ஆரோக்கியம். இதுல இருக்கிற ஆயில் பார்த்தீங்கன்னா நம்ம மூட்டுக்கு வந்து உள்ள ஃப்ரீக்வெண்டா வேலை செய்யும். உணவே மருந்து. வருக ஆரோக்கியம் பெருக.
நமக்கு வேற எங்கேயும் பிரான்ச்சஸ்லாம்
அதாவது அந்த கடையை பொறுத்த வரைக்கும் ஒரே கடை, வேற எங்கும் கிளைகள் கிடையாது. ஒரே கடை, வேற எங்கும் கிளை கிடையாது. திருவள்ளுவர் சொன்ன மாதிரி அகல உழுவதை விட ஆழ உழுவது. இருக்கிற இடத்துல ஒண்ணு சிறப்பா செஞ்சாலே போதும். அங்கங்க வச்சு பேர் கெட்ட பேர் ஏற்படாம நல்லதா செஞ்சு. ஐயா வாங்க வாங்க.
எவ்வளோ பருத்தி பால் போகும்?
இந்த பருத்திப்பால் வந்துங்கய்யா, அந்த கணக்கு வந்து நமக்கு வந்து இருக்காது. பருத்திப்பால் வந்து மக்களுக்கு சேவையா பண்ணிக்கிட்டு இருக்கோம். எவ்வளோ என்னன்னு நமக்கு இது வந்து இல்லை. வர்ற வரைக்கும் கொடுத்துக்கிட்டே இருப்போம். ஒரு 300 கிளாஸ் வச்சுக்கோங்களேன்.
300.
300 கிளாஸ்
நார்மல் டேஸ்லேவா?
அவ்வளோதான். 300 கிளாஸ் வச்சுக்கோங்க. ஒரு அது வர்றவங்களுக்கு கிடைக்கும். அதான் சொன்னேன்ல, அதாவதுங்கய்யா இது வந்து எந்த மாற்றம் இல்லை.
எப்படி இவ்வளோ வருஷமா கொடுக்குறீங்க?
அதாவது பழங்காலத்து முறைப்படி இந்த கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா கறி அடுப்பு வச்சிருப்போம். எல்லா பக்கம் கேஸ் இருக்கு. சும்மா வந்து பாருங்க, ஓப்பன் பண்ணி பாருங்க.
பார்த்துட்டேன் பார்த்துட்டேன்.
கறி அடுப்பு, இந்த பானை வந்து பெரிய பானை, அதே இது இன்னைக்கு வரைக்கும் இந்த சர்பத்து கிளாஸ்ன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அந்த காலத்துல பூரா நல்லா சிறப்பாக சாப்பிடுவாங்க. இவ்வளோ பெருசாக சாப்பிட்டு உடம்புக்கு ஆரோக்கியமான உணவு. உணவை வந்து தேர்ந்தெடுத்து சாப்பிடணும். உணவை வந்து நம்ம தேர்ந்தெடுத்து சாப்பிட்டாலே நமக்கு வியாதி வந்து வரவே வராது. உணவு முறை வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஃபாஸ்ட் ஃபுட்டு அதெல்லாம் தவிர்த்துட்டு பழமையான உணவுகளை நம்ம தேர்ந்தெடுத்தாலே நம்ம உடம்பு வந்து ஆரோக்கியமா இருக்கும்.
அண்ணா, இப்போ இந்த கடை இருக்கிற அட்ரஸ் என்னண்ணா?
இந்த அட்ரஸ் வந்துங்கய்யா முனிச்சாலை சிக்னல் பக்கத்துல. இந்த ரோடு பேர் வந்து சேர்மன் முத்துராமையர் ரோடு. இந்த கடையோட அட்ரஸ் 33A chairman Muthuramaiyar road, TM Soundararajan சிலைக்கு எதிர்த்தாப்புல ஆப்போசிட்ல நம்ம கடை. லேண்ட்மார்க் வந்து முனிச்சாலை சிக்னல், டிஎம் சவுந்தரராஜன் பின்னாடி அவர் சிலைக்கு எதிர்த்தாப்புல திருமலை மடைக்கருப்பு சாமி பருத்திப்பால் கடை. 95 95 வருஷம் பாரம்பரியம் மிக்க கடை.
ஓகே, நன்றி.